ஏய் அடுத்த மைக் இன்னும் கோட் போட்டது வெளில மகேஷ.
நான் அதுக்கு லீடு குவாலிட்டி, அது கழட்டு வேற லீடு கொடுக்குறேன்.
எந்த லீடு?
ஆ கழட்டு.
பால்ட்டா?
ஆ ஆ
கமிட்டியின் சார்பாக
அதான் கரெக்டா ஒன்று
இந்த நூத்தி ஏழாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு அருள்மிகு மற்றும் அரிய காட்சிகள் இடம்பெறுவதால் அனைத்து பக்த கோடிகளும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Hello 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 hello.
யானை வயிற்றில் அண்டங்கள் அடங்கிடும். யானை வயிற்றில் அண்டங்கள் அடங்கி வெப்பத்தை இது செய்கின்றோம். வேண்டிய யாவையும் தாழ்மலர் தந்தது கணபதி தலையன் தலைவன் இல்லாத குடனே அற்புத வடிவம்.
அழகா
ஐயனே, இக்கலையரங்கு இசையில் நமது கரூர் மாநகரத்திலேயே மாரியம் பொம்மலாட்டத்தின் வாயிலாக வள்ளி திருமணம் என்ற தலைப்பிலேயே பொம்மலாட்ட நிகழ்ச்சி நடத்துவதற்கு யாம் முன் வந்திருக்கின்றோம். மேற்படி விழாவில் நமவோம் தும்பிக்கையாழ்வாரே மனமோம் மூஷிக வாகனாய நமவோம் மோதகஹஸ்தாய நமவோம் ஓம் கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்தஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்தும் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் செல்வ விநாயகா நமவோ.
பாருங்கம்மா, சூப்பரா தான் இருக்கும் அம்மா. வாங்கம்மா வாங்கம்மா வாங்க தாத்தா இருக்கும் அம்மா. நல்ல நல்ல கதையை கேட்கணும், நாட்டைய திருத்திடணும், தருமத்தை செய்திடணும். நல்ல ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது. எல்லா நிகழ்ச்சி பார்க்கலாம், இதை பார்க்க முடியாதுன்னு சொன்னேன். உண்மை அதுதான். ஏன்னா நீங்க டிவியில பார்க்கிற குழந்தைங்க எல்லாம் பாருங்க, அந்த பொம்மை படத்தை தான் போட்டு பாருங்க. அழுகுற குழந்தைய உடனே ஒரு பொம்மையை காமிச்சு இந்த பாடுறானாக்கா அழுகுற குழந்தை உடனே அழுவ நிறுத்திடும். சாப்பிடாம இருக்கிற குழந்தைய என்ன காரணம்? அந்த பொம்மையினுடைய ஈர்ப்பு அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு. அதனாலே பொம்மலாட்டம் என்பது ஒரு சாதாரணமான கலை அல்ல இது. தெரியுமா? இங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கோம், யாருக்கும் தெரியாது. ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு உள்ளவங்களுக்கு தெரியும். அது கூட யோசனை பண்ணி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கலை அவ்வளவு அழிந்து கொண்டிருக்கின்றது இன்னைக்கு. இல்ல, நாங்க சொல்லல, உண்மை அதுதான். தஞ்சாவூர்ல வேணா போங்க, பல்கலைக்கழகத்துல ஓலைச்சுவடி எல்லாம் வச்சிருக்காங்க. எடுத்து பொம்மலாட்டத்தை பத்தி பாருங்க, தெரியும், கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். ஏனென்றா இந்த கலையை நடத்துறதுக்கு வர்றதுக்கே பயப்படுவாங்க. எல்லா கலையும் நடத்தலாம். ஏன்னா ஒரு மனிதன் தலையிலே உரியை கட்டி கொண்டு, அவன் உடம்பெல்லாம் கயிறு, காலில் சலங்கை கட்டி கொண்டு, தாய்மார்கள் பெரியவங்க யாருன்னாலும் சொல்லலாம், குழந்தைகள் சொல்லலாம். ஆஹ் இல்லையா? இல்ல இல்ல இல்ல, சரியா கேட்கல, சத்தமா சொல்லுங்க. காத்திரட்சிப்பவள் அன்னை ஆதிபராசக்தியானவள். அவளுக்கு பல நாமங்கள் உண்டு. அதுதான் மாறி, உருமாறி, கருமாரி இங்கே குரங்க படைச்சாராம். ஆறாவது அறிவு உங்களுக்கு தெரியும், நாங்க தான் மனுஷால் தான். ஐந்து அறிவு படைத்த குரங்காக இருந்த பொழுதே இந்த பொம்மலாட்ட கலை இருந்ததாகவும் சான்றுகள் கூறுகின்றது. உண்மைக்கு ரொம்ப வேர்த்து போச்சு. நமக்கே வேர்த்தா என்ன பண்றோம்? கர்ச்சிப்பு கை விட்டு எடுத்து இந்த வெயில் தாங்க முடியல, தொடச்சிக்கிறோம்னா பொம்மை தொடச்சி நல்ல கை தட்டணும். இது போன்ற கலையே கிடையாது. ஏதோ ஒரு சில பேர் தான் இருக்கிறோம், அதனால தான் இந்த கலையை கொண்டு வந்திருக்காங்க. நல்ல கை தட்டி ஆரவாரம் செய்து ஒரு பதம் பாடலை இந்த பொம்மை அடவு பிடித்து பாடு ஆடப்போகின்றது.
போலே
மரியாதை செய்ய இருக்கின்றது. இறைவனுக்கு சமமான இந்த வேண்டும் என்று எல்லாம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பத்து வருஷம் விழா நடத்திட்டு நிறுத்திட்டு போயிடுவாங்க. பாருங்க, நூத்தி ஏழாவது
முத்தமிடுவாய் பெண்ணே முத்தமிடுவாய், மாலை சூட்டுவாய் பெண்ணே மாலை சூட்டுவாய், மாலை சூட்டுவாய் பெண்ணே மாலை சூட்டுவாய், மாலை சூட்டி
கைதட்டுங்க. மாலை சூட்டுவாய் அம்மா, மாலை சூட்டுவாய்,
மாலை சூட்டுவாய் பெண்ணே மாலை சூட்டுவாய்,
கணிப்பாய் அம்மா, நித்தி கணிப்பாய்,
திருஷ்டி கழிப்பாய் அம்மா திருஷ்டி கழிப்பாய்,
மாலை சூட்டுவாய் அம்மா, மாலை சூட்டுவாய்,
மாலை சூட்டுவாய் பெண்ணே மாலை சூட்டுவாய்,
திஷ்டி கழிப்பாய் அம்மா, திஷ்டி கழிப்பாய்.
திருஷ்டி கழிப்பாய் அம்மா திருஷ்டி கழிப்பாய்.
கத்தி அணைத்து பொம்மை முத்தமிடுகிறது. ஐயா அவர்கள் பல்லாண்டு வாழ்க, பல்லாயிரத்தாண்டு வாழ்க வாழ்க.
மரியாதை செய்யப்படுகிறது.
இப்ப கரகத்தை முடியும்னாங்களே ஐயா, கூப்பிடுறாங்க. உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரியம்மா, உலகத்து நாயகியே எங்கள் முத்து மாரியம்மா, உன் பாதம் சரண் புகுந்தோம் எங்கள் முத்து.